ஜெய் ஸ்ரீராம். சிறு வயதிலிருந்தே தப்பு செய்யக்கூடாது, தப்பு செஞ்சால் சாமி கண்ணை குத்தும், எதிரியாகவே இருந்தாலும் முதுகுல குத்தக்கூடாது, போராகவே இருந்தாலும் சாயந்தரம் சூரியன் மறைந்த பிறகு போர் தொடுக்கக்கூடாது, போரில் பெண்களை தாக்கக்கூடாது. இப்படி அறத்தையும் வீரத்தையும் சொல்லி சொல்லி கொடுத்த மண் நம்மளுடைய இந்த பாரத மண். அப்படிப்பட்ட இந்த மண்ணில் அடுத்த நிமிஷம் என்னோட உயிர் பிரிய போகுது அப்படின்னு தெரியாமல் பஸ்ஸில் பயணித்தவங்க, கடைகளில் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவங்க, அப்பாவி மக்கள் சைக்கிள்லையும் பைக்லையும் போயிட்டு இருந்த அப்பாவி மக்கள் 58 பேர் அல்லுமா பயங்கரவாதிகளால் தொடர் குண்டு வெடிப்பில் 58 பேர் உயிரிழந்தாங்க. 12 கிலோமீட்டர் சுற்றளவில் 11 இடங்கள்ல அந்த குண்டு வெடிப்பு நடந்தது. 2000க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்தாங்க. இப்படி கொடூர சம்பவத்தை செஞ்ச அல்லுமா பயங்கரவாதிகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கோரிக்கைகள் எழுந்துட்டு இருக்குது. குறிப்பாக எஸ்டிபிஐங்கிற அந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இன்னைக்கு கோரிக்கைன்னு சொல்லி தமிழக அரசுக்கு வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த குண்டு வெடிப்பில் முக்கிய குற்றவாளியான டெய்லர் ராஜா அப்படிங்கிற அந்த சாதிக் அப்படிங்கிறவனை 29 ஆண்டுகள் கழித்து தான் ஒரு 4 மாதத்திற்கு முன்பு அவனை கைது செஞ்சாங்க. இப்படி முழுமையான குற்றவாளிகளை கைது செய்யாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை சிறையில் இருக்கக்கூடியவங்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு கோரிக்கைகள், இந்த தேசத்துக்கு எதிரான கோரிக்கைகள் பல அரசியல் கட்சிகள் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ நாம இதுல சிந்திக்க வேண்டியது என்ன விஷயம்னு சொன்னா, அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் எந்த கட்சியில வேணாலும் நீங்க இருங்க, அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் 1000 இருந்தாலும் கூட இந்த தேசத்தினுடைய பாதுகாப்புல நாம சமரசம் செய்யலாமா? கட்டாயம் செய்யக்கூடாது. இப்படி எந்த அரசியல் கட்சி தலைவர்களோ அந்த கட்சியினுடைய முடிவோ இந்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்யணும்னு முன்னெடுத்தாங்கன்னு சொன்னா கட்டாயம் நாமெல்லாம் அந்த கட்சிகளை புறக்கணிக்க வேண்டும். அந்த கட்சிகளினுடைய நம்ம நம்ம ஊர்களில் இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட கேள்வி கேட்கணும். ஏன்னு சொன்னா மனிதாபிமான அடிப்படையில், கருணை அடிப்படையில் விடுதலை செய்யணும்னு சொன்னால் அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள்னு இப்படி நன்னடத்தை காரணமாக விடுதலை செஞ்சாலும் கூட இந்த பயங்கரவாதிகள் திட்டமிட்டு தேசத்தினுடைய பாதுகாப்பை கேலிக்குறியாக்குறாங்க. சாதாரண கைதிகளுக்கும் இந்த குண்டுவெடிப்பு கைதிகளுக்கும் என்னெல்லாம் வித்தியாசம் இருக்குது. ஆகவே நாம இந்துக்கள் தயவு செஞ்சு மதம்னு வந்தால் இஸ்லாம், கிறிஸ்தவம், நாங்கெல்லாம் வந்து நடுநிலைவாதிகள் 1000 சொன்னாலும் கூட தேசத்தினுடைய பாதுகாப்புல எந்த ஒரு இந்திய குடிமகனும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. ஆகவே அப்படி ஒரு வேளை அரசியல் கட்சிகள் முன்னெடுத்தால் அவர்களை வரக்கூடிய 2026 புறக்கணிக்க வேண்டும். தமிழக அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இதுபோன்ற தேசத்தினுடைய குற்றவாளிகளை, பயங்கரவாதிகளை விடுதலை செய்யக்கூடாது. நாமும் இது போன்ற பயங்கரவாதிகளை விடுதலை செய்தால் வீதியில் இறங்கி அரசுக்கு எதிராக போராட வேண்டும். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.